வீட்டு உபயோகத்திற்கான சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை 50 ரூபாய் உயர்ந்துள்ள நிலையில் இந்த விலை உயர்வு அமலுக்கு வந்துள்ளது. சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை சரிவை சந்தித்துள்ள நிலையில் இந்தியாவில் பெட்ரோல், டீசல் விலை குறையும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பெட்ரோல், டீசல் மீதான கலால் வரியை லிட்டருக்கு 2 ரூபாய் மத்திய அரசு உயர்த்தியுள்ளது. அதேவேளை கலால் வரி உயர்த்தப்பட்ட போதும் பெட்ரோல், டீசல் விலையில் உயர்வு இருக்காது என்று எண்ணெய் நிறுவனங்கள் தெரிவித்திருப்பதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்நிலையில் கலால் வரி உயர்த்தப்பட்ட நிலையில் தற்பொழுது சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையையும் மத்திய அரசு உயர்த்தியுள்ளது. அதன்படி வீட்டு உபயோக சமையல் எரிவாயு சிலிண்டர் 50 ரூபாய் விலை உயர்த்தப்படுவதாக மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி அறிவித்துள்ளார். அதன்படி விலை உயர்வு அடிப்படையில் மானிய விலையில் சமையல் எரிவாயு சிலிண்டர் பெறுபவர்களுக்கு சிலிண்டர் 853 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட உள்ளது. அதேபோல் உஜ்வாலா திட்டத்தின் மூலம் சமையல் எரிவாயு சிலிண்டர் பெறுபவர்களுக்கு சிலிண்டர் 550 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் 818 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த சிலிண்டர் விலை இன்று முதல் 868 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கலால் வரி அதிகரிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையும் அதிகரித்திருப்பதால் பொதுமக்கள் பெரும் அதிர்ச்சியடைந்துள்ளனர்.